தமிழ்நாடு NGO கூட்டமைப்பு சகோதரர் அகஸ்டின் பேசுகிறார்.
பழக்கப்பட்ட ஒரு வார்த்தை, பாதிக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள். நான் அந்த வார்த்தையை எதிர்த்து பேசுறேன். என்னன்னு கேட்டால், 25 வருஷம் 1999ல இந்த மாதிரி தெருவில் மனதில் பாதிக்கப்பட்ட மக்களை எடுத்து ஒரு ஊசியோட அந்த பின் அதில் இருக்கிற ஒரு இது கூட அவங்கள்ட்ட இருந்து சாப்பிடாம எதுவும் எடுக்காம அவங்களுக்காக இந்த தொண்டை செஞ்சு 25 வருஷம் இருந்ததுக்கு எனக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருக்கு கவர்மெண்ட். நான் வந்து பாதிக்கப்படலை. அவங்களுக்கு வந்து நான் ஒரு ஊழியம் பண்ணிட்டு இருக்கிற ஆளா இருந்தது. இப்போ வந்து எனக்கு சுதந்திரம் வந்துச்சு. எல்லாருக்கும் புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு அடிமையாக நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அவங்களுக்கு சாப்பாடு போடணும், அவங்களுக்கு நல்லது செய்யணும், அவங்களுக்கு மருந்து கொடுக்கணும், ட்ரெஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் எனக்கு இருந்தது இந்த ஆசிரமம் இருக்கும்போது. இந்த ஆசிரமத்தில் 9ஆம் தேதி வந்து அவங்க அதை லாக் பண்ணி சீல் பண்ணி எடுத்துட்டு போகும்போது 5 சீல் வச்சிருக்கு சுத்துக்கும் ஒவ்வொரு டோர்லையும். ஒரு 12,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற பெரிய பில்டிங். அந்த சீல் வந்து எனக்கு 25 வருஷத்துல MSW எல்லாம் பண்ணியிருக்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. அந்த MSWயோட பெரிய ஒரு விருது தான் கொடுத்துருக்காங்க. அந்த சீல் கவர்மெண்ட் சீல். அது அந்த விருது நான் வாங்கிட்டு நிற்கிறேன் இப்போ. அது ரொம்ப சந்தோஷமா சொல்றேன், பெருமையா சொல்றேன். ஏன்னு கேட்டா இப்போ வந்து பத்திரிகைக்காரர் 25 வருஷம் வரல. இந்த 25 வருஷத்துல இந்த கடைசி நாள் அவங்க வந்து நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்து நிறைய நியூஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நான் முன்னாடி நிற்கிறேன். இது எதுக்கு பண்ணணும்னு கேட்டா, நான் ஒரு இந்தியன். இந்தியாவில் நீங்க எல்லாம் ஸ்கூல்ல சேர்ந்து பிளட்ஜ் சொல்லும் போது India is my country, all Indians are my brothers and sisters நீங்க எல்லாம் சொல்லியிருக்கீங்க. அதனால நீங்க வந்து இந்த இந்தியாவில் இருக்கிற இந்த மாதிரி நிலைமையில பட்டவங்களுக்கு ஊழியம் செய்ய கடமைப்பட்டவங்க, கடமைப்பட்டவங்க தான் இது. நம்ம எல்லாம் ஃப்ரீயா யாருக்கும் எதுவும் செய்யல. நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கையில நமக்கு எது பண்ண முடிஞ்சதோ அது கடவுள் வந்து நமக்கு இந்த உலகத்துல இந்த ஒரு வாழ்க்கை கொடுத்ததுக்கு நம்ம முடிஞ்சது பண்ணியிருக்கோம். அது வந்து கொஞ்சம் பேர்த்துக்கு நம்ம பண்றது தெரியல, என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அதனால வந்து அவங்க ஆப்போசிட்டா சொல்லுவாங்க, பேசுவாங்க, அது திரும்ப பேசுவாங்க. நீங்க இந்த NGO சங்கம் போட்டாலும் பேசுவாங்க, நீங்க எல்லா பேப்பர்ஸ் ரெடி பண்ணி வச்சாலும் பேசுவாங்க. ஏதோ உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடியதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாம் தடை பண்ண அவ்வளோ சீக்கிரம் முடியாது. இல்லைன்னா காந்திஜி பண்ண மாதிரி, நெல்சன் மண்டேலா பண்ண மாதிரி நம்ம வந்து உண்ணாவிரதம் சொல்லிட்டு ஒரு போராட்டம் இருக்கு. அந்த போராட்டத்துக்கு தயாரா இருந்தா நம்ம வந்து இந்த NGO மட்டும் இல்லை, இந்தியாவில் வந்து இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தா நம்ம இவ்வளோ இல்லங்கள் எல்லாம் நடத்திட்டு இருந்தாலும் ஒரு 2 லட்சம் பேர் தெருவில் இருக்கும். இருக்குமா இல்லையா? இருக்கும். 2 லட்சம் பேர் தெருவில் இருக்கும். இந்தியாவில் மொத்தமாக பார்த்தா வந்து ஒரு 50 லட்சம் பேர் இருக்கும். நம்மளால எல்லாம் அது ஃபுல்லாக அந்த பிரச்சனை தீர்க்க முடியாது. அது தீர்க்கணும்னா இதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இந்தியாவில் வரணும். இந்தியாவில் இதுக்கே ஒரு டிபார்ட்மெண்ட், வாட்டர் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட் இருக்குது, இல்லைன்னா மோட்டார் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் இந்தியாவில் இருக்குது. இந்த மாதிரி மனதில் பாதிக்கப்பட்டவங்க இல்லைன்னா வீட்டில் இருந்து புறக்கணிக்கப்பட்டவங்களுக்காக ஒரு டிபார்ட்மெண்ட் இந்தியாவில் இல்லை. அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் இங்க அமைச்சு நம்ம மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அதுல ஒரு ஹெட்டு, அதுக்கு வந்து வேலை செய்யறவங்க எல்லாருக்கும் சம்பளத்தை கவர்மெண்ட் ப்ரொவைடு பண்ணி நமக்கெல்லாம் நம்ம ஒவ்வொரு இல்லத்துக்கும் கவர்மெண்டே இது நடத்துற மாதிரி, கலெக்டர் அதுக்கு தலைமையில இருக்கிற மாதிரி நடந்தா தான் இந்த பிரச்சனை எல்லாம் வராம இருக்கும். வேற எந்த மாதிரி நம்ம எவ்வளவு கரெக்டா இது பண்ணாலும், என்னோட ஆசிரமம் வந்து 25 வருஷமா எந்த பிரச்சனையும் இல்லை. 25 வருஷத்துல 23 பேரை என்னோட இடத்துல புதைச்சிருக்கேன். பத்திரிகைக்காரன் என்ன சொல்லிச்சுன்னு தெரியுமா? 23 சடலங்கள் செத்து போனா நான் சாப்பிட முடியுமா? என்னால முடியாது. அது புதைச்சு தானே ஆகணும். அது வந்து 5 வருஷம் நான் போயிட்டு பொது மயானத்துல புதைச்சேன். அப்ப அங்கே உள்ளவங்க வந்து சொல்லிடுச்சு, இது வந்து இந்து ஸ்மசானம், இங்க வந்து நீ கிறிஸ்டியன் முஸ்லீம் எல்லாம் எடுத்துட்டு வரும், அதனால இங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 5வது பணத்தை அங்க தடை பண்ணிட்டாங்க. 6வது பணத்தை என்னோட இடத்துல 2009ல புதைச்சோம். அன்னையிலிருந்து என்னோட இடத்துல போலீஸ்கிட்ட போய் சொன்னேன். அவங்க சொன்னாங்க, ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் உங்க மேல வந்துச்சுன்னா நீங்க வந்து சொல்லுங்க, நாங்க இன்வெஸ்ட் பண்றோம், ஆர்டிஓ இல்லைன்னா தாசில்தாருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம், அவங்க வந்து பார்த்துட்டு அடக்கம் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்களே அடக்கம் பண்ணுங்க, அது கொஞ்சம் ரிட்டர்ன்ல எழுதி கொடுங்கன்னு சொன்னா தர மாட்டாங்க. அப்புறம் நியூஸ் வரும்போது 23 சடலங்கள் புதைச்சிருக்காங்க, புதைச்சிருக்காங்க அப்படி சொல்றாங்க. அது ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா நம்ம ஏதோ பெரிய தப்பு பண்ண மாதிரி, புரியுதா? அப்ப இதுதான் நடந்துட்டு இருக்குது. இப்ப 25 வருஷமா நான் வந்து 2007ல எனக்கு வந்து FCRA இருக்குது. FCRA கிடைக்கணும்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கும் FCRA கிடைக்காது. அது வந்து ஹோம் மினிஸ்ட்ரியில இருந்து கிடைக்கிறது. அதை வாங்கி வச்சிருக்கேன், நான் ரன் பண்ணல. FCRA வச்சுட்டு இந்த ஃபண்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கும்போது சொல்றாங்க என்ன தெரியுமா, 10 கோடி ரூபா உங்களுக்கு தரேன், 3 கோடி ரூபா நீங்க எடுக்கலாம், 7 கோடி ரூபா ரிட்டர்ன் கொடுத்துடணும். அந்த ரிட்டர்ன் கொடுத்துருச்சுன்னா அந்த கணக்கு யார் பண்ணணும்? நான் பண்ணணும். நான் திருடன் ஆயிடுவேன், திருட்டு கணக்கு போடணும், வேண்டாம்னு சொல்லிட்டேன். அந்த FCRA அப்படியே டெட் பண்ணி யூஸ் பண்ணலை. 12 இருந்துச்சு, 80G இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு, எல்லா பேப்பர்ஸ் இருந்துச்சு. 2019ல இருந்து நான் வந்து எந்த பேப்பருமே ரினியூவல் பண்ணலை. எல்லா பேப்பரும் இருக்கு, எல்லாமே இருக்கு, ரினியூவல் பண்ணலை. அப்போ அதுக்கு ஒரு கேள்வி கேட்டுட்டு அதுக்கு பின்னாடி சுற்றி சுற்றி கொஞ்சம் பணத்தை கேட்டாங்க. நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். லஞ்சம் இல்லை, இந்த இவங்களுக்கு சாப்பாடு போடுற பணம் அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு கொடுக்கல. அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணி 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 வந்து 9ஆம் தேதி லோ பண்ணிட்டாங்க. என்னை கூப்பிடல. இப்போ வந்து ஒரே ஒரு இது மட்டும் நான் சொல்கிறது என்னென்னா, இது வந்து நான் கர்த்தர் இயேசுவை நம்புகிற ஆள். இயேசுவோட வചனத்தில் மத்தேயு நற்செய்தி 25வது அதிகாரத்தில் 31லேருந்து வചனத்தில் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி செஞ்சால் தான் நம்ம வந்து அங்கே போய் அங்கே சீட்டு கிடையாது. கொஸ்டினும் ஆன்சர் அங்கே எழுதியிருக்கு, நீங்கள் பைபிள் எடுத்து படிக்கலாம். இது செய்கிறவங்க அவங்களுக்கு பூமியில சீட்டு இல்லை, ஆனால் அவங்களுக்கு அப்போ நம்ம எல்லாம் பரலோகத்தில் சேரக்கூடியவங்க, பூமியில கொஞ்ச காலம் தானே வாழ போகிறோம். 70-80 வருஷம் இருக்கும். ஒரு 30,000 நாள், 30,000 நாள் தான் இருக்கும். இன்னொரு நம்ம ஆசிரமத்துக்கு வரதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, நான் ஒரு சித்த டாக்டர். 25 வருஷம் நான் வந்து ரிசர்ச்சில் இருக்கிறேன். ஒரு மருந்து இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்காக நான் வந்து ரிசர்ச் பண்ணி தயார் பண்ணியிருக்கேன். 2007ல இருந்து அந்த மருந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த அலோபதி மெடிசன் சாப்பிட்டா வந்து சைக்கோசிஸ், நியூரோசிஸ், கம்ப்ரெஷன், டிப்ரெஷன் இந்த மாதிரி நிறையா மனநிலை, இந்த மாதிரி எம்ஐன்னு சொல்கிறது, எம்ஆர்னு சொல்கிறது, அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து சைக்கோசிஸ் தான் மெயினாக நம்ம இந்த தெருவில் இருந்து கொண்டு வரது நிறைய நிறைய பேருக்கு இருக்கும். நியூரோசிஸ் கம்மி தான். நியூரோசிஸ் வந்து நரம்பு பாதிக்கப்பட்டது, இந்த மாதிரி ட்ரக்ஸ் யூஸ் பண்ணவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் நியூரோசிஸ் தான் இருக்கும். கஞ்சா அடிச்சா, அந்த MDMA இந்த மாதிரிலாம் இந்த புது தலைமுறைக்கு நிறையா நியூரோசிஸ் தான் வந்துட்டு இருக்குது. அது ஒரு பெரிய பிரச்சனை இப்போ போயிட்டு இருக்குது நாட்டில். கொஞ்ச காலத்தில் பாருங்க, தெருவில் நிறைய பேர் திரும்பி வரும் இந்த ட்ரக்ஸ்னால. அது நம்ம எப்படி தடை பண்ணணும்னு நம்ம யோசிக்கணும். ஒரு NGO வச்சுட்டு இருக்கும்போது, இல்லைன்னா ஒரு NGO கூட்டமாக இருக்கும்போது நம்ம அதை யோசிக்கணும். அப்போ அதுக்கு ஒரு மருந்து தயார் பண்ணேன். இப்போ இவங்க கேட்டாங்க, நீங்கள் என்ன மருந்து ப்ரொவைட் பண்ணுறீங்க? நான் மதுரையில் சித்த வைத்திய சங்கத்தில் மெம்பர் 2003ல இருந்து. அப்போ கேட்டாங்க. கேட்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி 3 மாதம் மருந்து சாப்பிட்டா அவங்க வந்து மனநிலை நார்மல் ஆகிடும். 500க்கு மேலே ஆள் நல்லபடியாக அவங்க லைஃபுக்கு திருப்பி வந்து கல்யாணம் பண்ணி இல்லைன்னா ஏதோ வேலைக்கு சேர்ந்து அப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இது சொன்ன உடனே அவர் சொல்கிறது என்னென்னா, நம்ம மென்டல் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து சொல்கிறது, அவர் ஹெட்டு சொல்கிறது, அதெல்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ண மாட்டோம், நீங்கள் வந்து இங்கிலீஷ் மெடிசன் தான் கொடுக்கணும். அது ஒரு பிரச்சனை. எனக்கு ஒரு பிரச்சனை வந்தது, அது நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் தான் கொடுக்கணும், இந்த சித்த மருந்து கொடுக்கக்கூடாது. நான் சொன்னேன், India government, BJP government, Modi government வந்ததுக்கு பிறகு ஆயுஷ் சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இங்கே இருக்குது. அதில் AYUSH உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Ayurvedic, yoga and naturopathy, Unani, Siddha, homeo, இந்த 5 டிபார்ட்மெண்ட் வந்து இந்தியாவில் தனியாக இது வந்து அப்ரூவல் கொடுத்துருக்கு. இந்த இதில் இருக்கிற சித்தா டாக்டர் நான் எனக்கு ப்ரொவைட் பண்ண முடியும். ஆனால் அவங்க சொல்கிறாங்க நீங்கள் பண்ணக்கூடாது. 3 மாசத்துல ஒரு லைஃப்பை திருப்பி கொண்டு வர மாதிரி ஒரு மருந்து ரிசர்ச் பண்ணிட்டு அது கொடுத்தா தப்பா? அந்த லைஃபு நம்ம வந்து கையில இருந்து மெடிசன் எல்லாம் கொடுக்காம 2 நாள் இருந்தால் இல்லங்கள் நடத்திட்டு இருக்கிறவங்க, எம்ஐ எல்லாம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். 2 நாள் நீங்கள் மெடிசன் கொடுக்காம இருந்தால் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? வயலண்ட் ஆயிடுவாங்கல்ல. ஆனால் நம்ம மருந்து கொடுத்து நல்லா தலையில தண்ணியெல்லாம் ஊற்றி குளிக்க வச்சு முடியெல்லாம் கட் பண்ணி நல்லா சாப்பாடு போட்டால் 3 மாசத்துக்கு அப்புறம் நம்ம மாதிரி அவங்க பிரெயின், அவங்க இந்த தலையில இருக்கிற எல்லா நியூரோன்ஸும் நார்மலாக கனெக்ட் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மெடிசன் ரிசர்ச் பண்ணால் அது கொடுக்கக்கூடாதுன்னு தடை பண்ணுறாங்க. எங்கே போய் கேட்க முடியும்? எங்கே போய் நம்ம கேட்க முடியும்? எங்கேயும் போய் கேட்க முடியாது. அப்போ வந்து இந்த தமிழ்நாட்டில் நம்ம வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம்ல. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு இல்லங்களும் வந்து இவங்களை நல்லபடியாக பாதுகாக்கணும், இவங்க நல்ல லைஃப் கிடைக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி முயற்சி பண்ணிட்டு இருக்கிற பெரிய ஆளுங்க முன்னாடி தான் நான் இந்த சின்ன ஆள் நின்று பேசிட்டு இருக்கிறேன். அப்போ இந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கிற இதில் எல்லாத்தையும் நம்ம கொண்டு வந்து இல்லத்துக்கு சேர்த்து மருந்தெல்லாம் கொடுத்து கரெக்டாக பண்ணி வச்சுட்டு 5 நாள் கழிச்சு நீங்கள் வந்து தெருவில் பாருங்க, ஆள் இருக்குமா? ஆள் இருக்குமா? எங்கேருந்து வருது? இதோட காரணம் என்ன? இந்த மாதிரி ஆளுங்கள் அப்படியே ஃபார்ம் ஆகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்தியாவில் வந்து 145 கோடி மக்கள் இருக்காங்கல்ல, அதில் 50 லட்சம் பேர் இருக்கிறது இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்தா கூட இது திரும்பியும் ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் இது ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. அப்போ அதுக்கு என்ன தடை பண்ணலாம்? அது வராமல் இருக்கிறதுக்கு இந்தியாவில் என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி எல்லாம் திட்டங்கள் வரணும் நமக்கு. இந்த NGOவில் நம்ம வந்து திட்டம் போடும்போது நமக்கு பாதுகாப்பு மட்டும் பத்தாது, இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக எப்படி அமைக்க முடியும், இவங்களுக்கு வந்து இனி இந்த மாதிரி தெருவில் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அதெல்லாம் யோசிக்கணும். அப்படி பெரிய பெரிய திங்கிங் வரணும், நமக்கு பெரிய சிந்தனைகள் வரணும். அந்த சிந்தனைகளை எடுத்து உருவாக்கி நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு இதை அறிய வச்சு அங்கே இருந்து பர்மிஷனை வாங்கி இதுக்கே ஒரு டிபார்ட்மெண்ட் ரெடி பண்ணி கொண்டு வரணும். அவ்வளோ பெரிய வேலை இருக்குது, சாதாரணமான வேலை கிடையாது. இவர் அதை பற்றி சொல்லிட்டு இருந்தார், 2-3 பேர் சொன்னாங்க, நான் அது கவனமாக கேட்டுட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஒரு சின்ன வேலை கிடையாது, இது பெரிய வேலை. இப்போ நான் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் ஒரு இது மட்டும் வந்து கேட்குறேன், ஒரு உதவி கேட்குறேன். எனக்கு வந்து இப்போ இந்த போன 9ஆம் தேதி தான் போட்டாங்க, FIR போடலை, இன்னும் இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்குது. அவங்க வந்து FIR போடுவாங்க, இல்லைன்னா ஏதோ கேஸ் போடுவாங்க. நான் கேட்டால் இந்த பத்திரிகையில் வந்து நிறையா இதெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் வந்து இந்த உறுப்புகளை விற்றுருக்குதான், அந்த மாதிரி ஆளுங்களோட இது வந்து ஹியூமன் டிராஃபிக் நடத்தியிருக்கு, கொண்டு போய் அவங்கள ஆளுங்களை வெளியில் கொண்டு போய் கொடுத்து கடத்தியிருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய இதெல்லாம் வந்திருந்துச்சு. அதனால வந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்துகிற போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் பாவம், அவங்களுக்கு வந்து ஏதாவது ஆர்டர் கிடைச்சா அவங்க பண்ணணும், இல்லைன்னா அவங்க வேலையை பாதிக்கும். அதனால தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க கூட சொல்லுது, சார் உங்கள் மேலே நாங்கள் எப்படி இது போடுறது, இருந்தால் கூட எங்களுக்கு ப்ரெஷர் மேலே இருக்குது, நிறைய ப்ரெஷர். அப்போ ஒரே ஒரு ஒரு உதவி உங்ககிட்ட என்ன கேட்கறதுன்னா, யாருக்காவது தைரியம் இருந்தால், நான் வந்து ஜெயிலுக்கு போனால் எந்த பெயிலுக்கு போக மாட்டேன், ஜெயிலுக்கு போனால் பெயிலுக்கு போக மாட்டேன், உண்ணாவிரதம் அங்கே இருக்கும். ஏன்னு கேட்டால் இந்தியாவில் 50 லட்சம் பேர்த்துக்கும் சாப்பிட்றதுக்கும் ட்ரெஸ் போடுறதுக்கும் ஷெல்டர் கிடைக்கிறதுக்கும் நம்ம போராட்டம் பண்ணணும். உங்களால் முடிஞ்சால் நான் ஜெயிலில் இருக்கும்போது நீங்கள் வெளியில் பண்ணுங்க போராட்டம், நான் உள்ளால இருந்து போராட்டம் தொடங்கும் போது நீங்கள் 10 பேர் வாங்க, கலெக்டரேட்டுக்கு, கூடலூர் நீலகிரி கலெக்டரேட்டுக்கு வாங்க, இல்லைன்னா எங்கேயாவது உட்காந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. வரும் பத்திரிகைக்காரங்க உங்க பின்னாடி சொல்லுங்க, இந்த உங்க கருத்தை சொல்லுங்க.
ஒரே ஒரு நிமிஷம், நான் ஒரே ஒரு அரை நிமிஷத்துல முடிச்சிடுறேன். இப்போ அவர் சொல்லிட்டு இருக்கார்ல, இப்போ அவர் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காருன்னு, இவர் ஜெயிலுக்கு போய் தான் அதை போய் நம்ம பண்றதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு நம்ம எல்லாம் நீலகிரி கலெக்டரேட் ஆபீஸ்க்கு முன்னாடி போய் உட்கார்ந்தோம்.
இவரோட உண்மைத்தன்மையை விசாரிங்க. அவர் தவறு செஞ்சிருந்தா தண்டனை கொடுங்க, நாங்க ஏத்துக்கிறோம், இத்தனை அமைப்புகள் வர்றோம்.
அது அது லேட் பண்ணாம உடனே கொடுக்கணும்.
இல்லையா உடனே கொடுங்க. நீங்க இந்த மாதிரி எப்படி நீங்க ஏன் அதை இருக்கு, இதுக்கு ஒரு டேட் பண்ணுங்க. அவரை இப்ப ஜெயிலுக்கு அனுப்புவோம், அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் போவோங்கிறதோட இதுக்கு ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணுங்க. அப்படி போவோம். நீங்க போய் உங்களை போய் பார்க்கணுங்கிறது இல்ல. நான் முதல்ல நான் வரேன், என்னைக்கும் டேட் பிக்ஸ் பண்ணுங்க, நான் வந்து உட்கார்றேன்.
இன்னைக்கே டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்க.
இந்த மாதிரி பண்ணுங்க.
எப்படிங்க
இல்லையா இப்ப எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம்னா, இப்ப எல்லாத்தையும் இந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க சமூக அமைப்புகள், எங்களுடைய தன்னார்வ அமைப்புகள்னு நம்ம வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட சென்னையில உட்கார்றதுக்கு பர்மிஷன் கேட்போம்.
இவரோட விஷயம்?
Very good.
கேட்டு அப்போ ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணுங்க, அன்னைக்கு என்னன்னு பார்ப்போம். அப்ப இங்க உட்கார்ந்துருக்க எல்லாமே அங்க உட்காருவோம். அதானே கரெக்ட் இது.
இதுவரைக்கும் நடந்த சம்பவத்தை அங்கே சொல்லுவோம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் நீ நீதி விசாரணை நடத்து. தவறு செஞ்சிருந்தா எங்களுக்கு அன்னைக்கே நீ தண்டனை கொடு.
கரெக்ட்.
தவறே செய்யாத ஒருத்தன் என்ன பண்ணிடுவான்னா, ஒரு ஹோம்ல போய் இவன் போய் பார்த்தானா, அங்க ப்ராஸ்டிடியூட் நடந்துச்சு, அங்க 4 பொம்பளை பிள்ளைகளை இவங்க ஹராஸ்மெண்ட் பண்ணி வெளியில கொடுத்தாங்க. அப்ப இந்த மீடியா எதை வேணாலும் சொன்னாலும் மீடியா சொல்றதை நம்புமா? ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணுங்க. நீங்க முதல் தீர்மானமும் அதை போடுங்க. இவரை நீங்க அங்க ஜெயிலுக்கு போக விட்டுட்டு நாமெல்லாம் அங்க அவரை தியாகி ஆக்கி எல்லாம் வேடிக்கை பார்க்க வேணாம்.
Very good, very good.
இதுக்கு தீர்வு என்னன்னு நீங்க டேட்டை பிக்ஸ் பண்ணுங்க. நான் முதல் ஆளா வந்து உட்கார்றேன்.
தலைவர் சொல்லுங்க தலைவர்.
அப்ப வந்து இந்த கூட்டத்துல ஒரு ஒரு முடிவு இதை எடுத்தா நல்லா இருக்கும். எல்லாரும் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு எடுத்து இவர்
இது எல்லாரும் ஒரே இடத்துல சேர்றதுங்கிறத விட அந்தந்த மாவட்டத்துல இருக்கிறவங்க சேர்ந்தா இன்னும் கொஞ்சம்.
ஐயா இல்ல, நீங்க காளை மாட்டு கதையை வந்து சொல்லிவிட்டு சிங்கம் ஒரு இடத்துல நீ தனித்தனியா இருந்தா அதை அடிச்சு சாப்பிடும். நீங்க 100 பேர் ஒரு இடத்துல உட்காரும் போதுதான் அது உங்களோட
இல்ல இல்ல சார், அது என்னன்னு கேளுங்க. இப்ப எல்லாருக்கும் அந்த குறிப்பிட்ட நாட்கள்.
இல்ல, போராட்டங்கள்ல நான் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேங்க.
டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம பேசிக்கலாம். பேசிட்டு அதுக்கு ஒரு ஒரு நாள் எடுத்து அந்த ஆளுக்கு ஒரு லீடர் வச்சு அந்த லீடர் கீழே நம்ம வந்து ஒன்றா இருந்து அதை பண்ணுவோம். ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் இந்த அதிகாரிகள் வந்து சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கேட்டாங்க. என்னோட ஒய்ஃப் தான் அங்கே இருந்தது, நாங்கள் இல்லை. அப்போ ஆர்டிஓ வந்து காலையில் எனக்கு 9ஆம் தேதி காலையில் 7:45 எனக்கு கால் பண்ணிட்டு, சார் உங்கள் இல்லத்தை வந்து நாங்கள் இன்னைக்கு மூட போகிறோம்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி பூர்ணாஜித்து சொல்லிட்டு மென்டல் ஹெல்த்தோட டிபார்ட்மெண்ட் ஹெட்டு வந்து எனக்கு தகவல் கொடுத்தாரு. அப்போ நான் சொன்னேன் 4 மாதம் கொடுங்க, எல்லா பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணேன். அப்படி அப்படி சொன்ன உடனே அவர் வந்து பணத்தை கேட்டார். நான் சொன்னேன் பணம் எல்லாம் என் கையில் இல்லைன்னு சொன்னேன். அதை அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் ஆர்டிஏ சொல்லும்போது நான் சொன்னேன், சார் எனக்கு ஒரு 4 மாதம் டைம் கொடுங்க, எல்லாம் நான் டிசம்பருக்குள்ளால கரெக்ட் பண்ணிடுறேன்னு சொன்னேன். அவர் டைம் கொடுக்கல. எனக்கு வந்து ஒரு நோட்டீஸு தரல. சாதாரணமாக இந்த மாதிரி எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இருந்தாலும் அது மூடணும்னா ஃபஸ்ட்டு வந்து அது நடத்துகிற அளவுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். எனக்கு நோட்டீஸ் தரல, சைன் பண்ணி வாங்கலை. என்னோட இல்லத்தில் வந்து நோட்டீஸ் ஒட்டி வைக்கலை. எதுவுமே அவங்க வந்து ரூல்ஸ் படியாக பண்ணலை. நம்ம தைரியமாக அந்த ரூட்டில் போய் கேட்கலாம், எதுவும் பண்ணலை. அப்புறம் அவங்க வந்துட்டு அந்த சீலிங் பண்ணியிருக்கிற இடத்துல கை போட்டு மேலே குதிச்சு தட்டி பார்க்குது, பணம் எங்கேயாவது பிளாக் மணி எங்கேயாவது கொண்டு வந்து வச்சு சேர்த்துருக்குதா? இந்த மாதிரி உடம்புகள் எல்லாம் விற்கிறோம்ல, நிறைய பணம் வரும் இல்லை? ஒரு உடம்பு கொடுத்தா 2 கோடி வரும். 200 பேர்த்தோட உடம்பு கொடுத்துருக்கேன் நான். எவ்வளோ வந்திருக்கும்? 400 கோடி வந்திருக்கும். அது எங்கே வச்சிருக்குன்னு பார்க்குறாங்க. அப்புறம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கு கூப்பிட்டு என்னோட அக்கௌண்ட், என்னோட ஒய்ஃபோட அக்கௌண்ட், என்னோட மகளோட அக்கௌண்ட், நாங்கள் 3 பேரோட அக்கௌண்ட்டு செக் பண்ணால் மகளோட அக்கௌண்ட்டில் 400 ரூபா இருக்குது, என்னோட அக்கௌண்ட்டில் 5000 ரூபா இருந்துச்சு, ஒய்ஃபோட அக்கௌண்ட்டில் 0 அப்படி இருந்தது. அப்போ போலீஸுக்கு கேஸ் போயிடுச்சு. இனி வந்து பணம் எங்கேயும் வரல போகல, டிரான்சாக்ஷனு எங்கள் அக்கௌண்ட்டில் நடக்கலை. ஏன்னு கேட்டால் நான் வந்து NGO fund, foreign fund, government fund எதுவுமே இது வரைக்கும் இந்த 25 வருஷம் வரைக்கும் ஒரு ரூபா கூட வாங்கி யூஸ் பண்ணல. எங்கள் அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷனே இல்லை, அது டெட். சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ரெஜிஸ்ட்ரேஷனில் இது ரன் பண்ணி எல்லா பேப்பர்ஸும் வச்சுட்டு இருந்தேன். சொன்னேன் இல்லை, நான் 2007லேயே எனக்கு வந்து FCRA கிடைச்சது. FCRA கிடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம், உங்களுக்கு தெரியும். நீங்கள் எவ்வளோ அப்ளிகேஷன் போட்டு அது ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து கிடைக்கணும். அந்த மாதிரி இத்தனை வருஷம் பண்ணிட்டு இருந்ததுக்கு எனக்கு இப்போ சுதந்திரம் கொடுத்துருக்காங்க, எனக்கு அவார்டும் கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டு சுதந்திரம் வாங்கிட்டு உங்க முன்னாடி நான் நிற்கிறதுக்கு கடவுள் எனக்கு இன்னைக்கு பெரிய ஒரு வாய்ப்பு, இந்த பெரியவர்கள் முன்னாடி நிற்கிறதுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கு நம்ம வந்து 10 பேர் போதும், ரொம்ப ஆளெல்லாம் வேண்டாம். தைரியம் இருக்கிறவங்க 100 பேர், 1000 பேர், 10,000 பேர் வரட்டும், அது பிரச்சனை இல்லை. 10 பேர் தைரியமா இருந்தா இந்த ஒரு கேள்வி நமக்கு எழுப்ப முடியும். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இந்த மாதிரி பாதிக்கப்படுற நிறைய இல்லங்கள் இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே சப்போர்ட்டா கவர்மெண்ட் ஆர்டர் நமக்கு வாங்க முடியும். கவர்மெண்ட் ஆர்டர் வாங்கி நம்ம கையில வச்சுட்டு என்னென்ன ரூல்ஸ் இருக்குதோ அந்த ரூல்ஸ் மாதிரி நம்ம வந்து எல்லா பேப்பர்ஸ் ரெடி பண்ணி எல்லா இல்லங்களுக்கும் இந்த மாதிரி இப்போ சார் கோபால் சார் தானே இருக்காரு, இல்லை இங்க இருந்தாரு, NGOட ஹெட் சார் இருந்தாருல்ல, ஐயப்பன் சார். ஐயப்பன் சார் சொன்ன மாதிரி அந்த ஒரு அதுக்கு ஒரு விங்கு தனியாக ரெடி பண்ணிட்டு அவங்க ஒவ்வொரு இல்லத்தையும் போய் பார்த்து அந்த இல்லத்தில் என்னென்ன பேப்பர்ஸ் இல்லையோ அந்த குறைகளை எல்லாம் இவங்களே முன்னிலையில வந்து ஒரு ஃபீஸ் பண்ண வாங்கலாம். அந்தந்த கலெக்டரேட்ல இல்லைன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து பேப்பர்ஸ் வாங்கி ஒவ்வொரு வருஷமும் ரினியூல் பண்ணிட்டு கொடுத்துட்டு இருந்தா இந்த இல்லங்கள் நல்லபடியாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இப்போ ஒரு இல்லத்தை நடத்துறதுக்காக ஒரு ஆளுக்கு பணம் இல்லாமல் அந்த பணம் சேர்க்கறதுக்காக கஷ்டப்படும் போது இந்த சர்டிஃபிகேட் லேட் ஆகிடும். அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, எனக்கு தெரியும். ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா பண்ண போறீங்க. இனி அடுத்த ஒரு இல்லத்துக்கு வந்து இவங்க பிடி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு கண்டிப்பா முடிவு கட்டணும்.
சொல்லு சார்.
இல்லைன்னா அடுத்த ஒரு இல்லத்துக்கு இப்போ நிறைய டார்கெட் பண்ணியிருப்பாங்க, நம்மளுக்கே தெரியாம நிறைய இடத்துல டார்கெட் நடந்துட்டு இருக்குது, புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து எங்க இருக்குன்னு தெரியுமா? கேரளா பார்டர்ல நீலகிரி டிஸ்ட்ரிக்டோட அந்த லாஸ்ட்ல இருக்கிற எனக்கே டார்கெட் வந்துச்சுன்னா சென்டர்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா டார்கெட் வரும். டார்கெட் இவர் வந்து எந்த தப்பும் பண்ணல, அவ்வளோ பேர்த்துக்கு ஆக அவர் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்ததுனால அவருக்கு போலீஸ் கேஸு எல்லாம் நடந்திருக்குது. அதுவும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்க, என்னோட வயிறுல உங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டுறேன். 21 ஸ்டிச் இருக்கு.
உயிர் போயிருக்கும், உயிர். அங்க வந்து மனதால பாதிக்கப்பட்ட ஒரு பையன் வந்து கத்திரியில குத்திச்சு. ஷேவ் பண்ணிட்டு கத்திரியில முடி வெட்டிட்டு இருக்கும்போது அந்த கத்திரி கீழே வச்சு அந்த ஷேவ் பண்ண வேஸ்ட்ல எடுத்துட்டு இருக்கும்போது அவன் கத்திரி கையில எடுத்தான். நம்மெல்லாம் அவங்களுக்காக உயிர் கொடுக்கறதுக்கு தயாரா இறங்கி இருக்கிறோம். சரிதானே? இந்த மாதிரி மக்களுக்கு உயிர் கொடுக்கறதுக்காக தயாரா வந்திருக்கிறவங்க. என்ன கேட்டால் இதெல்லாம் நமக்கு கடவுள் அமைச்சு கொடுத்துருக்குது. நம்ம வந்து தனியா வந்து இறங்கல, நம்மளாம் பெரிய ஆளுங்க கிடையாது. ஆண்டவர் வந்து இந்த பூமியில பிறக்கும் போதே இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருக்குது. அதனால பண்ணிட்டு இருக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. இது நம்மளால தனியா இது வந்து சிந்தனையிலே வராது, செயலே வராது, செய்யவும் முடியாது. இப்போ அதிகாரிகள் மேலையெல்லாம் நம்ம குற்றம் சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு அந்த ஒரு விஷன், ஒரு மிஷன் அவங்களுக்கு கிடைக்கல. அதனால தான் அவங்களால அது பண்ண முடியல. அந்த விஷனும் கிடைக்கல, அந்த மிஷனும் கிடைக்கல. இப்போ இவர் பேசினாரு, அவருக்கு வந்து அந்த மிஷன் கிடைச்சது, அவருக்கு அந்த விஷன் கிடைச்சது. அந்த விஷன்ல இருக்கிறாரு, அது கண்ணுல தெரியுது. இப்போ நான் வந்து ரோட்டில் போனா இந்த மாதிரி உள்ளவங்க தான் என் கண்ணுல தெரியும். அழகிகள் இருக்கும், அழகர்கள் இருக்கும், வண்டிகள் இருக்கும், வாகனங்கள் இருக்கும், வீடுகள் இருக்கும், எல்லாமே கண்ணுல தெரியும். ஆனா கண்ணுக்குள்ளால ஏறாது. அது கண்ணுக்குள்ளால யாரு ஏறும் தெரியுமா? ட்ரெஸ் இல்லாத, சாப்பாடு இல்லாத, முடியாம படுத்திருக்கிற ஆளை பார்த்தா அது கண்ணுக்குள்ளார போயிடும். அதுதான் விஷன். இப்போ நான் வந்து போன 2ஆம் தேதி ஒசூர்ல போனேன். ஒசூர் தமிழ்நாடு பார்டரு, பெங்களூர் பக்கத்துல ஒசூர் தெரியும் உங்களுக்கு. அங்க காலையில 7 மணிக்கு சும்மா அங்கே ரூம் எடுத்து அங்கே ஒரு வேலைக்காக போய் தங்கிட்டு இருந்தேன். அப்படியே வந்து நான் சுற்றி நடப்பேன். காலையில் 7 மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் போனால் 47 பேர் இருக்காங்க. ஒசூர்ல பஸ் ஸ்டாண்டில் மட்டும் 47 பேர் என் கண்ணுக்கு தெரிஞ்சது. இப்போ இந்த 2ஆம் தேதி, 9ஆம் தேதி என்னோட ஆசிரமம் சீல் போட்டாச்சு. அப்போ வந்து இது நம்மளால ஒரு ஆளால 10 ஆளால மட்டும் இது பண்ண முடியாது. இது கவர்மெண்ட் ஃபுல் சப்போர்ட்ல நம்ம பண்ணாதான் இது பண்ண முடியும். இல்லைன்னா இப்போ வந்து தாமஸ் ஃபாதர் தானே பாதிக்கப்பட்டவர், முதல்ல அவார்டு கிடைச்சது, சுதந்திரம் கிடைச்சவர். திரும்பி அவர் பண்றாருல்ல, நம்ம பண்ணுவோம். இனி இந்த ஒரு விஷயம் நம்ம வந்து அதிகாரிகள் இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி எப்படி கொண்டு வரணும்னு யோசனை பண்ணிட்டு அது முன்னாடி கொண்டு வந்து இனிமே இந்த மாதிரி எந்த இல்லத்துக்கும் எதுவுமே வராம நம்ம வந்து அது தடை பண்ணி அதுக்கு எந்த ஆர்டர் வாங்கணுமோ அது வாங்கி நம்ம முன்னுக்கு போறது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதே இதுக்காக தான், நம்ம உயிரோட இருக்கிறதே இதுக்காக தான். நான் வந்து 1998 நவம்பர்ல என்னோட ஸ்பைனல் கோடு வந்து L4ன்னு சொல்லிட்டு இருக்குது. அது வந்து கம்ப்ளைண்ட் ஆகி கீழே விழுந்து இடுப்புக்கு கீழே நடக்க முடியாமல் போனது. அந்த 99 வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி உள்ளவங்களெல்லாம், 98 வரைக்கும் இந்த மாதிரி உள்ளவங்களை, 90ல இருந்து சின்ன வயசுல இருந்து இவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப இரக்கம் இருக்கு. ஆனால் இவங்களை எப்படி அவங்கள பாதுகாக்க முடியும், அவங்கள என்ன பண்ண முடியாது தெரியாது. வீட்டில் கூட்டிட்டு வந்து குளிப்பாட்டி கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து அன்னைக்கே அனுப்பிடுவோம். அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் 8 வருஷம். அதுக்கப்புறம் இந்த கால் இடுப்பு கீழே போன பிறகு நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டேன். அந்த ஸ்பைனல் கோட்ல இருந்து எனக்கு இப்படியே இது அன்கான்ஷியஸாக போயிட்டே இருக்குது.